Israel Iran war update உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நேற்று நைட்டு சனிக்கிழமை இரவு அமெரிக்கா பங்கர் பாம்பர்ஸை மூணு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. மூன்று இடங்களுமே நியூக்ளியர் சைட்ஸ். இஸ்ரேல் ஏற்கனவே இந்த மூன்று இடங்களையும் தாக்கியிருக்கு. ஆனால் இதை அழிக்க முடியவில்லை. இதை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் ஏற்கனவே என்னோட வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதில் அதிக எடை கொண்ட பங்கர் பாம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டீப் ஆர்டினன்ஸ் பெனட்ரேட்டர் அப்படின்னு பேர், அல்லது மாஸ் ஆர்டினன்ஸ் பெனட்ரேட்டர் எம்ஓபி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய எடை வந்து முப்பதாயிரம் பவுண்ட்ஸ், கிட்டத்தட்ட பனிரெண்டு டன்ஸ். அதனுடைய எக்ஸ்ப்ளோசிவ் கிட்டத்தட்ட இரண்டு டன்ஸ். இதை வந்து அந்த ஃபோர்டோ அப்படிங்கிற இடத்துல மட்டும் இல்லை, மூணு இடங்கள்ல நியூக்ளியர் சைட்ஸ், அதான் முக்கியமான இடங்கள், அந்த மூன்று இடங்கள்லையும் இதை பி டூ பாம்பர்ஸ் போட்டிருக்காங்க. இதில் என்ன டேமேஜ் ஆச்சு அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக தெரியல. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, முழுவதுமாக அதை ஒழித்து விட்டோம், ஒபிலிட்ரேட்டட் அப்படிங்கிறார். கம்ப்ளீட்லி ஒபிலிட்ரேட்டட் அப்படின்னு சொன்னால் இது முழுவதுமாக அழிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. உடனே பெஞ்சமின் நேத்தானியாவும் நானும் சேர்ந்து ஒரு டீமாக சேர்ந்து இதை பெர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும், thanks Benjamin Netanyahu BP அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதை எல்லோருமே இந்த நடவடிக்கையை கண்டித்திருக்கின்றார்கள். இதை ஆதரிப்பதற்கு யாரும் இல்லை. ஒரு சிலர் சைலண்ட்டாக இருக்காங்க. ரஷ்யா, சைனா ஏற்கனவே வந்து இதில் அமெரிக்கா தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பி டூ பாம்பர்ஸ் மொத்தம் ஆறு பாம்பர்ஸ் போயிருக்கு. அமெரிக்காட்ட இருக்கிறதே மொத்தம் இருபதே இருபது பி டூ பாம்பர்ஸ். இதை வந்து நியூக்ளியர் ஆர்ம்ஸை, மிசைல்ஸை கேரி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது தான் இந்த பி டூ பாம்பர்ஸ். நீங்கள் சடனாக பார்த்துருப்பீங்க, நேற்று மூன்று பி டூ பாம்பர்ஸ் அமெரிக்காவில் அந்த மிசூரி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அங்கேருந்து வெஸ்ட் பசிபிக் ஓஷனில் உள்ள ஒரு தீவு கோவம் அப்படிங்கிறது, அந்த ஒரு ஐலாண்டுக்கு இந்த விமானங்கள் பறக்கின்றன. எதுக்கு திடீர்னு அந்த கோவம் ஐலாண்டுக்காக இந்த பி டூ பாம்பர்ஸ் போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரலாம். இது வந்து ஒரு கவர். அங்கே போகிற மாதிரி போயிட்டு ஈரானை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த பி டூ பாம்பர்ஸில் ரீஃபியூல் பண்ண வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் ரீஃபியூலிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபியூயல் மீண்டும் பறந்து கொண்டிருக்கிற பொழுதே போட தேவையில்லை. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் இஸ்ரேல்லாம் வச்சிருக்கிறது ரீஃபியூல் பண்ணி தான் ஆகணும் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு மேல் சென்று விட்டால். ஆனால் இந்த பி டூ பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடியவை. இதனுடைய விலை மட்டும் ஒரு பி டூ பாம்பர்னுடைய விலை பதினேழாயிரம் கோடி ரூபாய். அமெரிக்காட்ட மொத்தம் இருபதா இருக்குது, வேறு எந்த நாட்டுக்கும் இது கொடுத்ததில்லை. இதை இதுவரையிலும் கொசாவா அப்படிங்கிற இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க நைன்டீன் எயிட்டி நைனில். அதுக்கு பின்னாடி ஆப்கானிஸ்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவது முறையாக ஈரானில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோர்டோ ஃபெசிலிட்டி மட்டும்தான் நியூக்ளியர் சைட்.
கிட்டத்தட்ட நூறு மீட்டருக்கு மேலே ஒரு பங்கர், அதுக்குள்ளே ஆராய்ச்சி இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரம் சயின்டிஸ்ட் அங்கே வேலை பார்க்குறாங்க. இது வந்து ஒரு மலைப்பகுதியில் போயிருக்கு. இதை வந்து ஒன்று டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் போட்டால் தான் அழிக்க முடியும். இல்லைன்னா அமெரிக்கா வச்சிட்டு இருக்கிற இந்த mass ordnance penetrator M O P bunker பஸ்டர்னு சொல்லுவாங்க, இதை போட்டால் தான் முடியும். இதை வந்து சாதாரணமாக எல்லா விமானங்களும் இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் கேரி பண்ண முடியாது. இந்த பி டூ பாம்பர் மட்டும்தான் பண்ண முடியும். அதனுடைய இறக்கைகளை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஈரான் ரியாக்ஷன் என்ன அப்படின்னா, இதுக்கு ஈரான் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய நியூக்ளியர் நாலேஜ், அணு ஆயுதம் சம்பந்தமான அறிவை நீங்கள் அழிக்க முடியாது. அந்த டெக்னிக்கல் நோஹவ் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் எத்தனை சயின்டிஸ்ட் வேணாலும் கொல்லுங்க, எத்தனை ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் அடிங்க, ஆனால் எங்களுடைய அறிவை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்கு. இந்த மூன்று இடங்களில் நட்டான்ஸ், இஸ்பகான், ஃபோர்டோ, இந்த மூன்று நியூக்ளியர் சைட்ஸ்லையும் இந்த பி டூ பாம்பர் வெடிகுண்டு தாக்குதல், அதாவது மாஸ் ஆர்டனன்ஸ், இந்த பங்கர் பஸ்டர், இந்த மூணு இடங்களில் போட்ட பின்பு இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களை மீண்டும் ஈரான் தொடங்கியுள்ளது. என்னதான் வந்து இஸ்ரேல் அந்த ஏர் டாமினன்ஸ் இருந்தால் கூட மிசைல்ஸ் அட்டாக்கை வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இஸ்ரேலும் வந்து திணறிட்டு தான் இருக்கிறாங்க இதை சமாளிக்க முடியாமல். அயதுல்லா காமேனியை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு பங்கரில் வந்து இருக்கார். அவர் செல்ஃபோனை யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒன்லி மெசஞ்சர்ஸ் மூலமாக அவங்களுடைய கமாண்டர்ஸ்க்கு தகவல் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அரபு நாடுகள் இந்த தாக்குதலுக்கு என்ன ரியாக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க இதுவரையிலும் எந்த கருத்துக்களும் சொல்லலை. ஒரு சில நாடுகள் வந்து கண்டம் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதல்னால என்ன நடக்கும், என்ன விளைவுகள் வரும்? ஏற்கனவே ஈரான் சொல்லியிருக்கு, அமெரிக்கா இதில் தலையிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு. அமெரிக்கா ஏற்கனவே கத்தாரில் இருந்த அனைத்து போர் ரக விமானங்களையும் வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த மிடில் ஈஸ்டில் வந்து அமெரிக்கன் ஏர் பேசஸ் நான்கு இடங்கள் இருக்குது. ஒன்று வந்து குவைத்திலே ரெண்டு இருக்குது, கத்தார்ல இருந்து கொண்டு போயிட்டாங்க. அது வந்து ஒன்லி இன்டெலிஜென்ஸ் ஆப்ரேஷன்ஸ்க்கு மட்டும்தான். அங்கே வந்து போர் விமானங்கள் வந்து கிடையாது. அதே மாதிரி யுஏஇயில் இருக்குது, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அடுத்து சவுதி அரேபியா, இந்த இடங்களில் ஏர் பேசஸ் இருக்குது. இதை ஈரான் தாக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஈரானுடைய முக்கியமான ஒரு அஃபீசியல், அவர் பேர் வந்து சொல்லலை, ஆனால் காமேனியனுடைய க்ளோஸ் கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்க போர்க்கப்பல்களை நாங்கள் தாக்குவோம், அதே மாதிரி ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ், அந்த ஹோர்முஸ் ஜலசந்தின்னு ஒன்று இருக்குது, அந்த ஜலசந்தியை அடைப்போம். அந்த ஜலசந்தியை அடைத்து விட்டால் இருபது சதவீதமான சரக்கு கப்பல்கள் அந்த வழி தான் போகுது. இந்த சரக்கு கப்பல்கள் நின்றுவிட்டால் உலகத்தினுடைய பொருளாதாரம் பாதிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அப்புறம் வந்து இப்போ எண்ணெய், ஆயில், அதனுடைய ப்ரைஸ் அதுவும் கூடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அப்புறம் அமெரிக்காவுக்குள்ளேயே என்ன ரியாக்ஷன்னா, டெமோக்ராட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, வித்தவுட் காங்கிரஸ் அப்ரூவல், அதாவது அமெரிக்க பாராளுமன்றத்தினுடைய ஒப்புதலே இல்லாமல் தன்னிச்சையாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரான் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார். இது வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. எனவே அவரை இம்பீச்மெண்ட் செய்ய வேண்டும், அதாவது பதவி விலகல் தீர்மானம் அவருக்கு எதிராக கொண்டு வர வேண்டும் சொல்லி டெமோக்ராட்ஸ் அங்கே சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இவருடைய பார்ட்டிலையும் டிவைடட் ஒப்பீனியன், அதாவது மாறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. நம்ம அமெரிக்கா கிரேட் அகைன் சொல்கிறப்போ எதற்காக இன்னொரு நாட்டின் மீது நாம் குண்டு போட வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாம் ஏன் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு சில ரிபப்ளிகன் செனட்டர்ஸ், காங்கிரஸ்மேன் இவங்க எல்லாமே சொல்கிறாங்க. பில் கிளின்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிபி வந்து தன்னுடைய பதவியை தக்க வைப்பதற்காக, பிபி அப்படின்னு சொன்னால் பெஞ்சமின் நெத்தானியோ தான் சொல்லுவாங்க, அவர் தன்னுடைய பதவியை தக்க வைப்பதற்காக ஈரான் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க. இதில் ஈரானை பொறுத்தளவில் அவர்கள் அணு ஆயுதங்கள் தயாரிப்பார்களா தயாரிக்க மாட்டார்களா என்று அமெரிக்காவினுடைய சிஐஏவிற்கே ஒரு குழப்பம். அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டைரக்டர் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் துல்சி கபார்டுக்கும் ட்ரம்ப்புக்கும் அதிலே வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. இப்போது என்ன பதிலடி ஈரான் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா அதை ஒரு கேள்வியாக வந்து பெட் ஹெக்ஸத், அவர் தான் வந்து பென்டகன் சீஃப், டிஃபென்ஸ் சீஃப்னு வச்சுக்குவோம், அதாவது பாதுகாப்புத்துறை அமைச்சர் மாதிரி தான். அவர்கிட்ட வந்து செனட்டில் கேள்வி கேட்குறப்ப ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னா, டே ஆஃப்டர் பிளானிங் வச்சுருக்கீங்களா, நீங்கள் வந்து நியூக்ளியர் சைட்ஸை அட்டாக் பண்ண பின்னாடி அதனால் ஏற்படும் விளைவுகளை சமாளிப்பதற்கு என்ன திட்டம், டே ஆஃப்டர் பிளானிங் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு. சிம்பிளாக சொன்னார், yes we have day after planning in place அப்படின்னு மட்டும் சொன்னார். என்ன அப்படிங்கிற விவரத்தை நான் சொல்ல முடியாது, அது வந்து கிளாசிஃபைட் சீக்ரெட்ஸ் அப்படின்னு மட்டும் போயிட்டார். இப்போ என்ன நடக்க போகும்னா, நிச்சயமாக ஈரான் மிசைல்ஸை விடுவாங்க. என்ன தாக்குதல்கள் தொடுத்தாலும் ஈரான் வந்து உறுதியாக இருக்குது. ஈரானில் நிறைய ஃபேக்ஷன்ஸ் இருக்குது. இருந்த அரேப் இருக்காங்க, குர்த்ஸ் இருக்காங்க, சியா பிரிவினர், சன்னி பிரிவினர், இவங்க எல்லாமே இருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு முன்பு அங்கே ஒரே குழப்பமாக இருந்துச்சு, நிறைய ஃபேக்ஷன் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இந்த போர் வந்தவுடன் உள்ளுக்குள்ளேயே அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருந்த, அவங்க அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருந்த குரூப்ஸ், அந்த பிரிவுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு நேஷனலிசம், எஸ் எங்கள் நாட்டை தாக்கியிருந்தார்கள், நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை அங்கு உருவாகி இருக்கிறது. இந்த ஈரான் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலினுடைய ஒரு பக்க விளைவு, ஒரு ஸ்பின் ஆஃப் எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, ஈரானியர்களை ஒற்றுமைப்படுத்தியுள்ளது இந்த தாக்குதல். அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இஸ்ரேல் மீண்டும் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஏர் டிஃபென்ஸை கம்ப்ளீட்டாக, ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸை ஆல்மோஸ்ட் அழிச்சிட்டாங்க. அதனால ஃப்ரீயாக வந்து இவங்க விமானத்தின் மூலமாக அங்கே தாக்குதல் நடத்துகிறாங்க. அதை விட இன்னொரு பிரச்சனை ஈரானுக்கு மிகப்பெரிய தலைவலி என்னன்னா, நிறைய இந்த மொசாத் ஏஜென்ட்ஸ் அங்கே போயிட்டு அயதுல்லா கமேனியினுடைய ஆப்போசிட் குரூப் சொல்லுவாங்களே, அந்த அந்த பிரிவுகளோடு சேர்ந்து அங்கேயே மிசைல்ஸ் மற்றும் ட்ரோன்ஸை வச்சு தாக்குதல் நடத்துகிறாங்க. அதான் மிகப்பெரிய தலைவலியாக இருக்கின்றது. காமேனி என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்றைக்குள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்குள் இஸ்ரேல் சொல்லி செயல்படுகின்ற ஈரானியர்கள் ஆயுதங்களையும் ட்ரோன்ஸ் இது போன்ற ஏவுகணைகளையும் உடனடியாக திருப்பி தர வேண்டும். அப்படி தராவிட்டால் அவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை நேற்று வந்து விடுத்திருக்கார். இது எல்லாமே இந்த அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு முன்பு விடுக்கப்பட்ட அறிக்கை. அதனால அதான் மிகப்பெரிய தலைவலி. இப்போ வந்து இஸ்ரேல் போய் வான்வெளியிலிருந்து ஏவுகணைகளை வீசுவதை விட உள்ளுக்குள்ளேயே இருந்து ஏவுகணைகளையும் ட்ரோன்ஸையும் வைத்து தாக்குதல் நடத்துகின்ற அந்த குழுவிற்குத்தான் இப்பொழுது தாக்குகின்ற அந்த குழுவின் மீது தான் அதிகமான கவனம் ஈரானுக்கு இருக்கிறது. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே இருந்து அட்டாக் பண்ணுறது ஒரு யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இப்பொழுது அங்கே இருக்கின்றது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் இந்த தாக்குதலுக்கு ஈரான் எதிர் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் மீண்டும் பலமாக தாக்குவோம், நிறைய டார்கெட்ஸ் நாங்கள் வந்து அடையாளம் கண்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இதுதான் சரியான சமயம், ஈரான் அமைதி ஒப்பந்தத்திற்கு தயாராக வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதற்கிடையில் நேற்று அகாச்சி அப்படிங்கிற ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் யூரோப்பெல்லாம் போயிட்டு அந்த யூரோப்பிய நாட்டு தலைவர்கள்ட்ட பேசியிருக்காரு, அமைதி ஒப்பந்தம் ஏற்படணுன்ட்டு. ஈரானை பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் எப்பொழுது தாக்குதலை நிறுத்துகிறதோ நாங்கள் அப்பொழுது அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்துவதாக தெரியவில்லை. இது நிச்சயமாக அந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில், மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதட்டத்தை ஏற்படுத்தி எஸ்கலேட் என்று சொல்வார்கள், அந்த போர் விரிவடையக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். இது எப்படி நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.